இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு பீகாரில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பிற்பகல் ஒரு மணியளவில் பீகாரில் நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்த விரிவான தகவல்.
தரணி, பீகார்ல இன்று நூத்தி இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி இப்போது வரை சுமூகமாக நடைபெற்று வருகிறது. காலை முதலே மக்கள் நீண்ட வரிசையில நின்று ஜனநாயக கடமை ஆற்றி வரக்கூடிய நிலையில ஒவ்வொரு இரண்டு மணி நேரங்களுக்கு ஒரு முறை இந்திய தேர்தல் ஆணையம் பீகார் மாநிலத்துடைய இருபது மாவட்டங்களில் அமைந்திருக்கும் நூத்தி இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் பதிவாகக்கூடிய வாக்கு சதவீத நிலவரங்களை வழங்கி வருகிறார்கள். அதன் அடிப்படையில இன்று நண்பகல் ஒரு மணி நிலவரப்படி பீகார்ல இன்று நடைபெற்று வரக்கூடிய இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுல நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இதில் அதிகபட்சமாக பீகார் மாநிலத்தில் இப்போது வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் என்பது குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பதிவாகி இருப்பதாகவும் தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற போது அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் என்பது பதிவாகி இருந்தது. பீகார் தேர்தல் வரலாற்றிலேயே முதல் முறையாக அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாவது இதுவே முதல் முறை என்று இந்திய தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருந்த நிலையில இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவிலும் மக்கள் பலரும் திரண்டு தங்களுடைய ஜனநாயக கடமைகளை செலுத்தி வருகிறார்கள். அதன் வெளிப்பாடாகவே நண்பகல் ஒரு மணிக்கெல்லாம் தற்போது ஐம்பது சதவீத வாக்கு என்ற நிலையை கடந்திருக்கிறது பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு. மொத்தமாக நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு இரண்டு சதவீதம் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிகள் தோராயமாக ஒரு ஏழு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் மேலாக ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் மூலம் இருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இன்று மாலை ஆறு மணி வரை பீகாரினுடைய இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில இந்த இரண்டாம் கட்ட இந்த இறுதிக்கட்ட வாக்குப்பதிவிலும் அறுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் பதிவாவதற்கான சூழல்கள் இருக்கிறது என்பதை தேர்தல் ஆணையத்துடைய அறிக்கைகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஜனனி.
யோகேஸ்வரன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.